பேசலாமா?
பேசுகிறேன்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் கொட்டாப்புள்ளி வாளையம். என்னுடைய பெயர் வந்து சின்னப்பன். நான் பல நாளாக அந்த கேடெக் மோட்டாரை செல்லில் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது வந்து அதுதான் பெட்டராக தெரிஞ்சுது. அது இப்போ போட்டுக்கிறேனுங்க. இது வந்து நான் ஒரே 7.5 ஹெச்பியா, 7.5 ஹெச்பி வந்து 6 ஹெச்பி போர் மோட்டார் 720 அடிக்கு இறக்கி இருக்கிறேன். ரெண்டாவது தொட்டி மோட்டார் 16 அடி 5 ஹெச்பி. மூணாவது 720 அடி தான் 3 ஹெச்பி. மறுபடியும் ரெண்டு போரு ஒரு தொட்டி மோட்டார் போட்டு பார்க்கும்போது தண்ணி நல்லா வருது. எனக்கு இது மனுஷ சந்தோஷம் போச்சுங்க. இதை பற்றி நீங்கள் எல்லாருமே இதை வச்சு நீங்கள் எல்லாருமே செய்யலாம். இது கரண்ட்டை விட இது பரவாயில்ல. நான் பல நாள் கரண்ட்டுக்கு தட்கல் கரண்ட்டுக்கு முயற்சி பண்ணி பார்த்தா தட்கல் கரண்ட்டு கிடைக்கல. இப்போ பார்க்கும்போது தட்கல் கரண்ட்டை விட solar தான் கேடெக் தான் நல்லா இருக்குது. ரைட்.